வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தாறு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்துங்க ஒரு எட்டரை கிலோமீட்டரில் தொப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க இந்த பூமிக்கு ஒரு ஒன்று புள்ளி மூணு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோட்டச்சாலைகளாக இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக தொப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு வடக்கு பார்த்த மாதிரி கார்னர் சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஊர்களாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சைட்லாம் பார்த்தீங்கன்னா செண்டு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் கார்னராக வந்துருங்க, மேற்கு வடக்கு. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து முப்பதாயிரம் விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து எட்டு எட்டு கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்று புள்ளி மூணு கிலோமீட்டர் வருங்க. தொப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இந்த பூமி வந்து கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு வந்து வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. மொத்த ஏரியா வந்து எண்பத்தி ஆறு சென்ட்டுங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பதாயிரம் விலை சொல்கிறாங்க. மொத்த சென்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு சென்ட்டுங்க. நன்றி, வணக்கம்.